நண்பர்களுக்கு வணக்கம். கனவு தோட்டம் பழமரங்கள்லேருந்து ஒரு முதல் அறுவடை வீடியோ. ஒரு தோட்டம் ஆரம்பிக்கும் போது எதை எதெல்லாமோ வச்சு விடுறோம். ஒன்று ஒன்றுக்குமே தனித்தனி வளர்ப்பு முறை, கவனிப்புலாம் கிடையாது. எல்லா மரங்களுமே நமக்கு ஒன்று தான். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வரும். சிலது சரியாக வராது, சிலது கண்டுக்காம விட்டாலும் அது பாட்டுக்கு விளைச்சல் கொடுக்கும். அப்படி கண்டுக்காம விட்ட வாட்டர் ஆப்பிளோட முதல் அறுவடை வீடியோ தான் இது. கனவு தோட்டம் ஆரம்பிக்கும்போது நம்ம லிஸ்ட்டில் வாட்டர் ஆப்பிள்லாம் கிடையாது. ஒரு 3 வருஷத்துக்கு முந்தி அக்ரி இன்டெஸ்ட் கண்காட்சிக்கு நம்ம கிட்ஸ் கார்டனிங் போட்டி மூலம் நமக்கு அறிமுகமாக இருந்த ஜெயந்திகா குடும்பத்தோடு வந்திருந்தா. அப்போ அவள் எனக்காக ஒசூர்லேருந்து 2 வாட்டர் ஆப்பிள் கன்றும் வாங்கிட்டு வந்திருந்தா. ஒன்று சிவப்பு, ஒன்று பச்சைன்னு ஒசூரில் ஒரு நர்சரியில் எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாட்டர் ஆப்பிள் நம்ம லிஸ்ட்டில் இல்லைனாலும் ஒரு குட்டி பொண்ணு அவ்வளோ ஆசை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காளேன்னு அந்த 2 நாற்றுக்கும் தோட்டத்தில் ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சு விட்டேன். ஒன்றை தோட்டத்தோட கடைசியில் கார்னரில் வச்சு விட்டேன், இன்னொன்று பெரிய நெல்லி பக்கத்தில் வச்சு விட்டேன். வாட்டர் ஆப்பிள் பற்றி பெருசாக எனக்கு அறிமுகம் கிடையாது, கேள்விப்பட்டிருக்கேன் அவ்வளோதான். வாங்கி சாப்பிட்டது கூட கிடையாது. ஸ்டார் ஃப்ரூட் மாதிரியே இதையும் கொஞ்சம் அரிதான பழம் மாதிரியே பழக்கடைகளில் வச்சுருப்பாங்க. சரி நாமளும் வச்சு விடுவோம், காய்க்கும்போது பார்த்துக்கலான்னு வச்சு விட்டாச்சு. மா பலா மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்சி இதை நல்லா கொண்டு வந்துடணுங்கிற ஆசைலாம் வாட்டர் ஆப்பிளில் இல்லை. வச்சு விட்டதோட சரி, அது ஒரு ஓரமாக அது பாட்டுக்கு வந்துட்டு இருந்தது. நானும் வழக்கமான ஒரு பழமாக இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, எப்படி வருமோன்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே நல்ல ஒரு சீரான வளர்ச்சியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாட்டர் ஆப்பிள் மரம் வந்தது. பழமரங்கள் அப்டேட் வீடியோவில் கூட வாட்டர் ஆப்பிள் மரம் பற்றி பெருசாக கவர் பண்ணியிருக்க மாட்டேன். இருக்குதுப்பா அவ்வளோதாங்கிற மாதிரி ஒரு சில வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸ்டார் ஃப்ரூட் மாதிரியே தான் இதுவும். நம்ம ஏதோ ஒரு அரிதான பழம் போல் கஷ்டப்பட்டு தான் வரோம்னு நினைப்போம். ஆனால் இது கொய்யா சீத்தா மாதிரி சாதாரணமாக வர்ற ஒரு ரகம்தான். வாட்டர் ஆப்பிளுக்கு பராமரிப்புன்னு இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணதில்லை. வச்சு விட்டதுக்கப்புறம் உரம்னு எதுவுமே கொடுத்ததில்லை. அதுவே இலையெல்லாம் உதிர்த்து மூடாக்க போட்டுக்கும், அதுவே உரமாக மாறிக்கும், அவ்வளவுதான். வச்சு விட்டதில் ஒரு மரம் நல்லா வளர்ச்சி காட்டி வந்தது. இன்னொன்று ரொம்ப குட்டையாக சின்னதாக தான் வந்தது. வளர்ச்சி இல்லையா இல்லை இந்த ரகம் அப்படி தான் வருமானு தெரியலை. ரெண்டுமே வெவ்வேறு ரகங்கிறனால வளர்ச்சி வித்தியாசம் இருக்கலான்னு நானும் ரொம்ப ஒரி பண்ணிக்கல. வாட்டர் ஆப்பிள் மரம் எவ்வளோ வருஷத்தில் காய்க்குங்கிற ஐடியாவும் இல்லாமல் தான் இருந்தேன். போன மாதம் திடீர்னு பார்த்தா ஒரு பூ தெரிஞ்சுது. மொட்டு வச்சதை கூட கவனிக்காமல் தான் விட்டுருக்கிறேன். அடடே பூ அழகாக இருக்கே, பூக்கவே ஆரம்பிச்சிட்டா, தோட்டத்தில் இன்னொரு பழமரம் ரெடி ஆகிட்டுன்னு ஒரு சந்தோஷம். அப்புறம்தான் கொஞ்சம் வீடியோலாம் எடுக்க ஆரம்பித்தேன். வாட்டர் ஆப்பிள் பழம் பற்றி சொல்லணும்னா பாட்டனியில் சூடோ ஃப்ரூட்டுன்னெலாம் படிச்சிருப்போம். பழம் தான், ஆனால் இது பழம் இல்லைங்கிற மாதிரி இது கொல்லாம்பழம், அதாவது முந்திரி பழம்லாம் இந்த ரகம்தான். பொதுவாக ஒரு காய்கறியோ பழமோ பூ வந்து அதில் மகரந்த சேர்க்கை நடந்து அப்புறம் அது பிஞ்சாக மாறி காயாக மாறி பழமாக மாறும். ஆனால் கேஷ்யூவில் நம்ம முந்திரி கொட்டைன்னு சொல்கிற பழத்துக்கு வெளியே இருக்கிறது தான் பாட்டனி படி பழமாக. நம்ம பழம்னு சொல்கிறது பழத்தோட காம்பு தான் கொஞ்சம் சதையெல்லாம் பிடிச்சி பழம் மாதிரி இருக்குதான், அதை தான் நம்ம பழம்னு சாப்பிட்றோம். என்னடா முந்திரி கொட்டை மட்டும் பழத்துக்கு வெளியே இருக்குங்கிறதுக்கு பாட்டனியில் இப்படி தான் விளக்கம் இருக்குது.
இந்த வாட்டர் ஆப்பிளும் அதே மாதிரி தான் தெரியுது. அழகாக பூக்குது. ஆனால் அதிலிருந்து பிஞ்சு வந்து காய வர்ற மாதிரி இல்லை. அதோட காம்பு தான் பழமாக மாறுது. பூவோட அமைப்பு நுனியில் அப்படியே மடங்கி போன ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இதுவும் ஒரு சூடோ ஃப்ரூட்டுன்னு தான் நினைக்கிறேன். சின்னதாக வந்த வாட்டர் ஆப்பிள் மரமும் பூத்திருந்தது. சரி, இதுவும் ஒரு நல்ல வளர்ச்சியில் தான் வருதுன்னு நினச்சிக்கிட்டேன். வாட்டர் ஆப்பிள் மரம் நல்லா கொத்து கொத்தாக பூக்குது. பூ பார்க்குறதுக்கு பேஷன் ஃப்ரூட்டோட பூ மாதிரி அழகாக இருக்குது. பழங்கள் ரெடியானதுக்கு அப்புறமே மொட்டுக்கள் புதுசாக வைக்குது. ஒரு சீசனில் நீண்ட காலம் பழங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மரம் ஆகஸ்ட் 2022 வச்சு விட்டது. இந்த மார்ச்சில் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. சரியாக ஒரு 2.5 வருஷத்தில் விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த பெரிய மரத்தில் பிஞ்செல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அந்த சின்ன மரத்தில் எப்படி பிஞ்சுகள் இருக்குன்னு போய் பார்த்தா ஒரு பிஞ்சையுமே காணோம். எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு போல். பூத்ததுக்கான அடையாளமே இல்லை. இது அடுத்த வருஷத்துலேருந்து தான் விளைச்சல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். வாட்டர் ஆப்பிளோட பழத்தோட சைஸ் நல்ல பெரிய பழமாகவே வருது. நிறம் நல்ல சிவப்பாக, பழம் பார்க்குறதுக்கு கொல்லாம்பழம் மாதிரியே தான் இருக்குது. ருசி எப்படி இருக்குன்னு மரத்தில் இருந்தே பறித்து சாப்பிட்டு பார்க்கலாமா?
வாட்டர் ஆப்பிள் பறித்து சாப்பிட்லாம். நம்ம தோட்டத்தோட முதல் விளைச்சல். இனிப்பு கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, தண்ணியாக இருக்குது. அதனால் வெயிலுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன், செழிக்காது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச பழம் தான். கொஞ்சம் காஸ்ட்லியான பழம் மாதிரியே வச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் ரொம்ப சாதாரணமாக வர்ற ஒரு செடி தான். சூப்பராக இருக்குது.
பழம் தண்ணி பழமாக இருக்கிறதுனால பெருசாக இனிப்பாக இருக்காதுன்னு நான் நினச்சேன். ஆனால் ஓரளவுக்கு நல்ல இனிப்பு தான். நல்ல வெயில் காலத்தில் விளைச்சல் கொடுக்கறதுனால பழங்களோட இனிப்பு பொதுவாகவே நல்லாயிருக்கும். வாட்டர் ஆப்பிள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு இனிப்பு தான். கொஞ்சம் க்ரன்ச்சியாக பழம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. திகட்டாத ஒரு சுவை. நல்லா தண்ணி பழமாக இருக்கிறதுனால வெயிலுக்கு நிறையவே சாப்பிட்லாம். இதுதான் முதல் அறுவடை. கொஞ்சமாக தான் பறிச்சிருக்கிறேன். முதல் விளைச்சலுங்கிறதுனால கம்மியாக தான் காய்ச்சிருக்குது. அடுத்த வருஷம் கூட கூடையாக அறுவடை கிடைக்கும். அப்போ இன்னொரு வீடியோ கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு வாட்டர் ஆப்பிள் எப்படிப்பட்ட ஒரு மரம், எல்லா இடத்துலையும் வருமா, எவ்வளோ நாளில் விளைச்சல் கொடுக்குங்கிற விவரம் கொடுக்குறதுக்கு முதல் அறுவடை வீடியோ கொடுத்தாச்சு. புதுசாக தோட்டம் ஆரம்பிக்க நண்பர்களுக்கு வாட்டர் ஆப்பிள் வைக்கலாமா, என்ன மாதிரி பராமரிப்பு தேவைப்படுங்கிற விவரங்கள் இந்த வீடியோவில் கிடைக்கும்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். யாராவது ஒரு விதையோ செடியோ கொடுத்து அதை வளர்த்து அவங்கக்கிட்டேயே அந்த விளைச்சலை ஷேர் பண்ணும்போது வர சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இந்த விளைச்சலும் அப்படி தான். சந்தோஷமாக இந்த விளைச்சல் விவரங்களை ஜெயந்தியாவுக்கு ஷேர் பண்ணி அவளுக்கும் சந்தோஷம். முடிஞ்சால் அடுத்த அறுவடையை ஹொசூருக்கு கொரியர் பண்ணிட வேண்டியதான். ஜெயந்திகா அடுத்த தடவை கோயம்புத்தூர் வரும்போது அவளையே இந்த மரத்துலேருந்து பழங்கள் பறிக்க சொல்லலாம். அது கூடுதல் சந்தோஷம்.
கனவு தோட்டம் ஆரம்பித்து பழ மரங்கள் நிறையா ஆரம்பிச்சிருக்கிறேன். அதில் ஒன்றுன்னா முதல் விளைச்சல் கொடுக்கும்போது ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதில் வாட்டர் ஆப்பிளும் இப்போ சேர்ந்துருக்கு. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.